ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நட்சத்திரங்களில் இருபத்தேழு நட்சத்திரங்களில் ஒவ்வொரு கிரகத்திற்கும் மூன்று நட்சத்திரங்கள் ஏற்கனவே முன்னுரையில் நான் நிறைய சொல்லியிருக்கேன். அதுக்கு கேட்டு வர்றவங்க இன்னும் கொஞ்சம் தெளிவாக புரியும். இப்போ பார்க்க போகிறது ஒரு லக்னம், புள்ளி வந்து அசுபதி, பரணி, கிருத்திகை அப்படின்னு போகிற இந்த லைனில் நட்சத்திர லைனில் வந்து அசுபதி, மகம், மூலம் அப்படிங்கிற மூணு நட்சத்திரத்தை மட்டும் இருபத்தேழு நட்சத்திரத்தில் எடுத்துக்கிட்டு கேதுவின் நட்சத்திரங்களுக்கு மட்டும் இப்போ பலன் பார்க்க போகிறோம். அடுத்து ஒவ்வொரு நட்சத்திரமாக மூணு மூணு நட்சத்திரங்கள். இப்போ மேசராசியில் இருக்கிற அசுபதி, சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மகம், தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூல நட்சத்திரம் அப்படிங்கிறது. பொதுவாக ராசிக்குள்ளே சந்திரன் பயணிக்கிற ஒரு அமைப்புக்கும் லக்னம் பயணிக்கிற அமைப்புக்கும் நிறைய வித்தியாசம் வந்துடும். இதில் லக்னம் எப்படி பயணிக்கும், என்ன விதமான தன்மைகளில் இயங்கும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போது கேது அப்படிங்கிறத வந்து பார்த்திங்க அப்படின்னா சன்னியாசிகள், சாமியார்கள், அது வந்து மெயின். இதில் அசுபதி நட்சத்திரத்தில் இரட்டைத்தன்மை உள்ள நட்சத்திரம். அதே மாதிரி மக நட்சத்திரத்தில் ஒரு தன்மை இருக்கும், மூல நட்சத்திரத்தில் ஒரு குண்டலின் சக்திங்கிற அந்த விஷயம் இருக்குது. இது ஆன்மீக தேடலை அதிகப்படுத்தும். இந்த மூல நட்சத்திரத்தில் ஒரு கேதுவின் புள்ளியில் போய் நிற்கும்போது அவங்க அந்த புள்ளி என்ன பண்ணும் அப்படின்னீங்கன்னா இவங்களுடைய ஆன்மீகத்துக்கு தள்ளிக்கிட்டே போகும். இந்த லக்னம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா விரக்தி மனநிலைக்கு சில நேரங்கள் பெரும்பாலான விஷயங்களில் இது ஒன்று ஆசைகளை பேரள ஆசைகளாக மாற்றிக்கொள்ளாதபடி தடுக்கும். இதுவே வந்து லக்னத்தில் நின்றால் என்றேனும் ஒரு புகழ், உலக புகழ் பெறுகிற நிலையை கொடுக்கலாம். இதிலே வந்து ஒவ்வொரு அந்த நிற்கிற கேது பகவான் நிற்கக்கூடிய லக்னம் நிற்கக்கூடியது கேதுவின் நட்சத்திரமானாலும் கேது பகவான் நிற்கக்கூடிய ஒரு விஷயம்னு ஒன்று ஜாதகத்தில் வரும். அது வந்து பெரும்பாலும் இரண்டாம் இடமாக எட்டாம் இடமாக இல்லாமல் இருப்பது சிறப்பு. அது ஏன் இரண்டாம் இடமாகவும் எட்டாம் இடமாகவும் இல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை கேட்டிங்கன்னா, பன்னெண்டாம் இடத்தை பற்றி நிறைய பேர் மோட்சஸ்தானம் அப்படிங்கிறாங்க, மோட்சத்துக்கு கிடச்சிரும் அப்படிங்கிறாங்க. அது வந்து உங்களுடைய ஆசைகளை வளர்த்தக்கூடிய ஒரிஜினலாக உண்மை சொல்லணும் அப்படின்னா கொஞ்சம் கசப்பாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம நம்பிக்கை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு ஏற்கனவே வந்து கொஞ்சம் நெகட்டிவ் சொன்னால் யாரும் உண்மை சொல்கிறப்ப கசப்பாக இருக்குதுங்கிறதுக்காக நம்மளை தப்பாக எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வர்றப்போ நிறைய பேர் தட்டி கொடுத்து ஒரே மாதிரி யாரோ சொன்னதை அப்படியே ஃபாலோ பண்ணி போயிட்டுருப்பாங்க. இவங்க ஆய்வு பண்ணி பார்த்தாங்கன்னா அப்படியெல்லாம் இருக்காது. நிறைய பேர்த்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விவேகானந்தரே மாதிரி, நீங்கள் ரமணி மா ரமண மகரிஷி மாதிரின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அவங்கெல்லாம் எவ்வளோ பெரிய ஆளுங்க, எவ்வளோ பெரிய விஷயம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால ஊருக்குள்ளே பெரிய அவமானம், கெட்ட பேர் யாருக்கு? இந்த மகான்களுக்கு ஏற்பட்டுருக்கு. இவனுங்களையெல்லாம் வந்து இப்படி சொல்கிறாங்களேன்ட்டு, இந்த ஜாதகம் அப்படி ஜாதகம், அவர் மாதிரி இவர் மாதிரின்னு சும்மா இங்கே ஏதாவது ஒரு திண்ணையில் உட்காந்துக்கிட்டு அரைகுறையாக ஜோதிடம் படித்த ஒரு ஜோதிட ரசிகர் இந்த மாதிரி கேதுவோட நிலைமையை வச்சுக்கிட்டு பன்னெண்டாம் இடத்துல இருக்குது, அவருக்கு மோட்சம் அடைஞ்சிருவார், ஞானம் அடைஞ்சிருவாருன்னு பேசிகிட்டு இருப்பாங்க. பிறப்பில் வந்து மோட்சம் அடைவதா இல்லையா என்பதை இந்த மாதிரி லக்ன புள்ளி நிற்பதும் அந்த லக்ன புள்ளி ஒத்துழைப்பதும் கேதுவின் நிலையும் வைத்து தான் வருது. பன்னெண்டாம் இடத்துல இருந்து மட்டும் இருந்தால் மோட்சம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. பன்னெண்டாம் இடத்தில் இருந்து வந்து அவ்வளவு தூரம் வந்து அதாவது ஆசைகளை இது பண்ணுவாங்க, முக்தி உண்டு அப்படிங்கிற விஷயத்தை எப்படி கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் நிறைய கட்டுப்பாடுகள் இருக்குது. அதில் வந்து மீன ராசியில் காலச்சக்கரத்துக்கு மீன ராசியில் இருப்பது அப்படிங்கிறதெல்லாம் நிறைய இருக்குது. இதில் வந்து நம்ம இந்த புள்ளி கேது நிற்பது இரண்டாம் இடமும் எட்டாம் இடமும் பன்னிரெண்டாம் இடமுமாக இருந்தால் கல்வியில் அல்லது கல் கற்ற கல்வியை வெளிப்படுத்துவதில் கொஞ்சம் தடைகளையும் தாமதங்களையும் பிரச்சனைகளையும் வறுமையையும் அதே மாதிரி கொடுத்துடும். சில நேரங்களில் இந்த வாக்கு ஸ்தானாதிபதியாக ரெண்டாம் இடத்துலையோ எட்டாம் இடத்த அதிபதியோ எங்கே இருக்காருங்கிறதையும் பார்த்துட்டு தான் சொல்லணும். அதில் ஜாதகத்தில் அவர் நின்ற இடங்கள் நல்ல இடங்களாக இருந்தால் அவருக்கு வீடு கொடுத்தவர்கள், ஏன்னா அது வந்து ஒரு மாய கிரகம், சுயம் வந்த வீடு இல்லாதது, நிறைய உச்சம் நீச்சம்னெல்லாம் பேசி குழப்பிட்டு இருப்பாங்க. அப்படியெல்லாம் எந்த வீடும் கிடையாது. ராகு பகவானுக்கோ கேது பகவானுக்கோ உச்ச வீடுகளோ நீச்ச வீடுகளோ இல்லை. அப்படி இருக்குதுன்னு சொல்கிறவங்க எந்த ப்ரூஃபும் சரியானபடி கொடுக்கல. இவங்களா ஒரு விஷயத்த இன்னை வரைக்கும் நம்பிட்டு இருக்கிற விஷயங்களை தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. மற்றபடி வந்து ஒரு ப்ரூஃபாக இதுதான் இந்த சம்பவங்களால் இவருக்கு இது அப்படின்னு சொல்லி யாரும் நிரூபிக்கலை. நம்ம சொல்ல வர்றது என்னென்னா, இந்த ஆசைகள், இந்த உலக புகழ் பெறுகிற, மரணத்துக்கு பின்னும் புகழ் பெறுகிற அமைப்பையெல்லாம் கூட கொடுக்க முடிகிறது இந்த கேதுவின் நட்சத்திரத்தில் லக்னம் புள்ளி நிற்பது. அதில் ஒன்றாம் பாதம் வந்து நிச்சயமாக ஒன்றாம் பாதத்தில் நின்னால் அம்சத்தில் வந்து மேஷத்தில் தான் வரும். இங்கே வந்து சந்திரன் இருப்பது கேதுவோடு இருப்பதோ அல்லது வந்து இங்கே வேறு இதுகளையாலோ சின்ன பாதிப்புகள் ஏற்படலாம். இங்கே ஒன்றாம் பாதம் வந்து கண்டாந்தர நட்சத்திரமாக பார்க்கப்படுகிறது. அவங்களுக்கு வந்து அந்த கண்டாந்தர நட்சத்திரத்துக்கு அந்த லக்னம் நின்ற புள்ளிக்கு அதிபதியான கேது ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாரா அப்படிங்கிற இங்கே நகரும்போது ராகுவோ கேதுவோ செவ்வாயோ சனி பகவானோ இந்த லக்ன புள்ளியை கடக்கும்போது கொஞ்சம் சிரமப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். அதே மாதிரி இவங்கள் வந்து மருத்துவத்தில் செவ்வாயும் சூரியனும் சேர்ந்திருக்கணுங்கிற ஒரு விதிமுறை உண்டு. நாட்டு வைத்தியர்கள் அப்படிங்கிற மாதிரியானவங்க இவங்க, சித்த வைத்தியர்கள், ஹலோபதி இவங்கள மாதிரி இருக்கிறவங்க. அதாவது அதே மாதிரி ஆன்மீகத்தின் ச நாட்டம் உள்ளவங்களாக இருப்பாங்க. இந்த மாதிரியான நட்சத்திரம் நிற்கும்போது ஒரு குறிப்பிட்ட வயசில் எவ்வளோ விஷயங்கள் ஃபஸ்ட்டு மறுத்தாலும் கூட ஒரு வாழ்க்கையின் பிற்பகுதியில் மிகப்பெரிய அளவில் ஆன்மீகத்தில் சென்று விடுகிற நிலைமையில் இருப்பாங்க. குடும்ப வாழ்க்கையில் பெரிய ஈடுபாடுகளில் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் கற்பனைகள் இருந்தாலும் அதில் வரக்கூடிய ஏமாற்றங்களால் பின்னாடி அது மாதிரி மாறிடுவாங்க. இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, மூணு ஆறு பதினொன்றுங்கிற இந்த இடங்கள்ல இருக்கும்போது அந்த அதிபதிகள் வீடு கொடுத்த அதிபதிகள் நல்ல நிலையில் இருக்கும்போது லைஃப்பில் ப்ராக்டிக்கல் லைஃப்பில் இப் தற்போதைய வாழ்க்கையில் கூட பெரிய அளவில் சொத்து சுகங்கள், பெரிய வசதிகள், புகழ்கள், வள்ளல்ங்கிற பேர் எல்லாமுமே இருக்கும். எல்லாவற்றையும் துறப்பதற்கு தயாராக இருப்பாங்க. எந்த இடத்துலையும் இது வந்து இதை ஒட்டியானா, இது வந்து நகை, இது வந்து இத்தனை கோடி ரூபா இருக்குன்னு அதுக்கு வந்து என்ன நம்ம சம்பாரித்து வச்சுருந்தாலும் போகும்போது முடிசார்ந்த மன்னரும் முடிவில் பிடிசாம்பல் ஆவர்னு சொல்லி தத்துவமாக பேசக்கூடிய அந்த மனநிலையும் பக்குவமும் அவங்ககிட்ட இருக்கும். எதுவும் இந்த உலகத்தில் வந்து உடம்பு இருக்குது சார் அதனால் அனுபவிக்கிறோம், மனசு இருக்குது அப்படிங்கிறது இருக்குது அதனால் அனுபவிக்கிறோம். இந்த உடலும் மனமும் வந்து பெரிய விஷயமாக கொண்டாடப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு ஞானிகள் சொல்லியிருக்காங்கன்னு பேசுவாங்க. அதே மாதிரி இதில் ஈடுபடக்கூடிய ஞானிகள், சித்தர்கள், யோகிகளோட சமாதிகளுக்கு போய் வர்றதில் ஒரு ஆத்ம சாந்தி அடைவாங்க. பெரும் கோடிகளில் சம்பாரிச்சு வச்சுருந்தாலும் அங்கே நிம்மதி இல்லை சார் அப்படிம்பாங்க. இதில் குருவும் கே கேதுவோடு சேர்ந்திருக்குமானால் குரு கேது சேர்க்கைங்க வந்து கேள யோகம், கோடீஸ்வர யோகம்பாங்க. அவங்கள கேட்டிங்க அப்படின்னா அவங்க உயரத்துக்கு தகுந்த கடன் எனக்கு இருக்குது, நீங்கள் வெளியிலிருந்து பார்க்குறீங்க, உள்ளுக்குள் பார்ப்பதுங்கிறது விஷயம் ஒன்று இருக்குது. எனக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கிற அளவுக்கு இந்த பெரிய வெற்றிகள் இதெல்லாம் நிரந்தரமானதல்ல. உடல் ஒரு நாள் அழியும், நான் சேர்த்து வைத்த அனைத்தும் அழியும், என் சந்ததிகளும் ஒரு நாள் அழிவார்கள், ஆனால் என்றென்றும் இறைவன் நிலைத்திருப்பான் அப்படின்னுங்கிற அந்த மனநிலையில் அழுத்தத்தில் பேசிகிட்டு இருப்பாங்க. அதுக்கு அடுத்து எவ்வளோ பெரிய வெற்றி பெற்றாலும் அது இறைவன் கொடுத்ததுங்கிற ஞானத்தை பெற்றிருப்பாங்க. அதே மாதிரி அந்த லக்ன புள்ளி மகத்தில் நிற்குமானால் இன்னமும் உயரமான உயரமான அரசு, அரசியல் அப்படிங்கிற மாதிரி இது வந்தாங்க. உயிர் தியாகத்துக்கும் தயாராக இருப்பது மேசத்தில் இருப்பது. அதே மாதிரி மூல நட்சத்திரத்தில் இருப்பது பக்தியில், ஆன்மீகத்தில், தேடலில், சன்னியாசிகளோடு பயணிப்பதில் பெரும் இதில் இருக்கும். குடும்ப வாழ்க்கையின் மீதான அந்த தெளிவை ஒரு காலகட்டத்தில் இல்லை என்றாலும் ஒரு காலகட்டத்தில் வந்து இறைதான் பெரிது, இறைதான் சகலமும், மற்றவெல்லாம் வந்து சிற்றின்பம், இதெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு இருக்காது, உதவாதுன்னு தெளிஞ்சிருவாங்க. ஒருவேளை இருந்தாலும் தன் கடமைக்காக குடும்பத்தோடையே இருந்தாலும் மனம் என்பது அவங்களுக்கு வெளியில் தெளிஞ்ச நிலையில் இருக்கும். யாருக்கும் உபதேசம் சொல்லுவாங்க, யோகா, மெடிடேஷன், அதை மாதிரி தியானம், அதே மாதிரி நரம்பு மண்டலங்கள் மீது ஆளுமை செலுத்துவது, இனம் புரியாத வா டாக்டர்களெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு கைவிடப்பட்ட கேஸுகளை ரெடி பண்ணுவாங்க. இவங்கெல்லாம் தொட்டாவே குணமாகுது அப்படிங்கிற அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் இவங்ககிட்ட இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் பேசிட்டு போனாங்க, அவங்க கூட பெரிய அளவுக்கு மிகப்பெரிய அளவில் அவங்க வந்துட்டு போனதுக்கப்புறம் என் வாழ்க்கை மாறுச்சுன்னு சொல்கிறவங்க, இறை தரிசனத்தை பார்த்தவர்கள் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க, எந்த இடத்துல படுத்து தூங்குவாங்க, எந்த உணவை சாப்பிடுவாங்க, எப்படிப்பட்ட இடத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க, யாருக்கா எதையும் பெருசாக வந்து இதுதான் அப்படின்னு தலையை வச்சு கொண்டாடாத ஒரு மனநிலையில் இருப்பாங்க. இவங்க எல்லாருமே வந்து கேதுவின் ஆதிக்கத்தில் உட்பட்டவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி ஒருவேளை தான் தோத்துட்டாலும் வஞ்சம் அப்படிங்கிற விஷயம் மனசில் ஓடுனாலும் அதையெல்லாம் ஒரு காலகட்டத்தில் உதறிடுவாங்க. ஒரு ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் எல்லாமே சராசரி வாழ்க்கை மாதிரி ஒரு ஆசாபாசங்களுக்குள்ள முதல்ல போவாங்க. அதை சாதிக்கணும், இதை சாதிக்கணும், நான் வந்து அந்த மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும், நார்மல் நிலைமையில் வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் போக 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 எல்லா வெற்றிகளையும் ஒரு கட்டத்தில், அதாவது கொடுத்து கூட எல்லா வெற்றிகளையும் சலிப்படைய வச்சு கூட அவர் எடுத்துக்கிறது உண்டு. அதே மாதிரி ஒரு மனிதன் இறந்ததற்கப்புறம் புகழ் பெறுகிறார், ஜீவசமாதிகள் அப்படிங்கிறதெல்லாம் கூட ஒரு மனிதனுக்கு கிடைக்குதுன்னா இந்த கேது வந்து அவருடைய ஆசீர்வாதம் இருந்தால், இந்த லக்ன புள்ளிகளில் கேது லக்ன புள்ளிகள் லக்னம் நின்றால் இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து ஏழாம் இடத்தை அதாவது தாண்டி பத்திரை கரணம்னு ஒரு கரணம் இருக்குது. இந்த கரணம் வந்து அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய சப்போர்ட் பண்ணும். கேது சப்போர்ட் பண்ணக்கூடிய யோகா அதிபதியாக இருந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய இதெல்லாம் வந்து அளவெடுக்கிற பிரம்மாண்டமான விஷயங்களில் ராகு கொடுக்குறாருன்னா இவர் வந்து புரிஞ்சிக்கவே முடியாத மா இதுகளில் இருப்பார். ஒருத்தங்களை தொட்டாவே ரெடி ஆகுது. அதே மாதிரி இந்த இந்த ஜென்மத்தில் படித்தாலும் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கையில் அடிபட்டவங்க, காலில் அடிபட்டவங்க, சுளுக்கு இருக்கிறவங்க, இவங்களெல்லாம் ஒரு பத்து நிமிஷத்தில் இது பண்ணுவாங்க. ஒரு துண்டை உதறி சும்மா சுற்றிட்டே இருப்பாங்க. ஒரு சில மந்திரங்களை சொல்லுவாங்க. ஒரு சின்னதாக திண்ணீர் எடுத்து தலையில் வச்சு போட்டு விட்டு நெத்தியில் வச்சு விட்டு போங்க, நல்லா இருப்பாங்க. ரெண்டு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனைக்குரிய விஷயம் இருந்து கூட வெளியே வந்துடுவாங்க அந்த குழந்தைங்க. திடீர்னு நாளை கழித்து மறுநாள் நாளைக்கு ஒரு நாள் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் உடச்சிட்டு போங்க அப்படிம்பாங்க. சாதாரணமான விஷயமா தெரியுது நம்மளுக்கு. ஆனால் அப்படி உடச்சிட்டு போனதுக்கப்புறம் தான் வந்துட்டு சொல்லுவாங்க, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது நடக்கிறதா இருந்துச்சு, அந்த விபத்து தடுக்கப்பட்டிருக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆமாங்க இந்த மாதிரி நடந்துச்சுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. திடீர்னு ஒரு க கையோ ஜாதகமோ வேறு எந்த விஷயமே இல்லாமல் திடீர்னு இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் சொல்லுவாங்க. நாளைக்கு நடக்க போகிறது இன்றைக்கே சொல்கிறவங்கெல்லாம் கூட இந்த மாதிரியான லக்ன புள்ளி நல்லா சப்போர்ட் பண்ணுச்சு அப்படின்னா கேது பகவான் இந்த மாதிரியான வாக்குகள் கூட சொல்கிறதுல பயங்கர கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. அப்புறம் ஜாதகங்களை பார்த்துட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஜோதிடத்தில் சில பேர் இருப்பாங்க. இந்த மாதிரி லக்ன புள்ளி நின்று ஜோதிடத்தை அவர்கள் பேசுகிறார்கள் என்றால் லக்னத்துக்கு வந்து இந்த புள்ளிகள் நிற்கும்போது, அதாவது மக நட்சத்திரத்துலையோ மூல நட்சத்திரத்தில் அசுபதியை விட வந்து மூல நட்சத்திரத்தில் மக நட்சத்திரத்தில் இருக்குமானால் அது அமானுஷ்யமாக இருக்கும். அதே மாதிரி சகாதாவன் பிறந்தது அசுபதி நட்சத்திரம் அப்படிங்கிறப்ப இந்த ஜோதிடம் வந்து வாக்கு எப்படி இருக்கும் அப்படின்னீங்கன்னா இந்த ஜோதிடத்தை எப்படி பார்ப்பாங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் திசா புத்தி எதையுமே கணக்கு போட மாட்டாங்க. அப்படியே உட்கார்ந்து பேசுவாங்க, உள்ளுக்குள்ளே பேச ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுக்கும் அந்த கணித முறைகளுக்கு இந்த புத்தகங்களில் இருக்கக்கூடிய கணித முறைகளுக்கு எதுவுமே சம்மந்தம் இருக்காது. என்ன இவர் வாட்டில் இப்படி பேசிட்டு போயிட்டுருக்காரு அப்படின்னு மாதிரி தோணும். ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நூறில் இரநூறு சதவீதம் அப்படியே பொருந்தி வரும் சார் என் வாழ்க்கைன்னு அப்படியே அந்த ஜாதகத்தை கொடுத்தவங்க அவங்ககிட்ட சரண்டர் ஆயிடுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உள்ளுணர்வுகள் அப்படியே பேசிட்டு அப்படியே எந்திரிச்சு போயிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி பெரிய அளவுக்கு பூஜைகள் புனஸ்காரங்கள் எல்லாத்தையும் விட சர சரணாகதி அடைங்க அப்படிங்கிற வார்த்தை சொல்லி சாதாரணமான விஷயங்கள் செஞ்சுட்டு போங்க அப்படிம்பாங்க. சரணாகதி அடைமா சொல்லி சொல்லுவாங்க இறைவனை. அது மாதிரி சிம்பிளான ஒரு வார்த்தை அவங்களுடைய வார்த்தை சொன்னாங்க அப்படிங்கிறதுனாலேயே இது பண்ணுவாங்க. அதே மாதிரி சித்தர்கள் ஜீவ சமாதிகளில் இவங்க போய் நிற்கும் போது அப்படியே அட்டாச் ஆகும். ஒரு விஷயம் என்ன அப்படின்னீங்கன்னா இவர்களுக்கும் அந்த ஜீவ சமாதிகளுக்கும் ஏதோ ஒரு பூர்வ தொடர்பு இருக்கிற மாதிரி பே அந்த உணர்வுகள் அவங்களுக்குள்ள தோண ஆரம்பிக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கூட நடக்கும் இந்த மாதிரி லக்னங்கள் இருந்தால். இந்த மாதிரி லக்னங்களில் பிறக்கிறவங்களுக்கு பெரிய அளவுக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த லௌகீகத்தின் மேலே இருக்கக்கூடிய வெற்றிகள் மேலே ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தான் பெரிய அளவுக்கு இருக்காது. ஆனால் அந்த புகழ், அந்த வெளிச்சம், அந்த விஷயம் எல்லாத்துக்குமே ஒரு எல்லை இருக்கிறது. அந்த எல்லையை தாண்டி சிந்திப்பது அப்படிங்கிற விஷயம் கேதுவினால் மட்டுமே முடியும் அப்படிங்கிறத இவங்க உணர்ந்துக்குவாங்க. புனித நதிக்கரைகளில் குளிக்கிறது, சவா டெய்லி தெய்வத்தை வழிபடுறது முறையாக தான் வழிபடுவாங்கன்னு இல்லை. இதில் இன்னொரு சின்ன விஷயம் இருக்குது. நேரடியாக சண்டை போடுறவங்க கூட இந்த ராகு வலுத்தா கூட ஒரு நேரம் ஆன்மீகத்தில் அழுத்தம் கொடுக்கும். அப்படிப்பட்ட விஷயங்கள் வாக்குஸ்தானத்திலிருந்து இது எட்டாம் இடத்துல கேது இருந்தாலும் அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிந்தாஸ்துதின்னு சொல்லி போட்டு கடவுளை கூட போக மாட்டாங்க, குளிக்க மாட்டாங்க, அவங்க வாட்டில் எங்கெங்கேயோ திரிவாங்க, எப்படி எப்படியோ வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்க வாட்டில் மட்டன் சிக்கன் முட்டை எல்லாம் சாப்பிடுவாங்க, எப்படி வேணாலும் படுத்து தூங்குவாங்க. எந்த வழிபாடு இறை நேரத்தில் திருநீர் வைக்கணுங்கிற இதுவும் கூட இருக்காது. எல்லாம் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கூப்பிட்டு ஒரு குழந்தைய கையில் தூக்கி வச்சு இது மாதிரி நடந்திருக்குது. நம்ம நிறைய பேர்த்து ப கடந்து வரும்போது அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு அந்த குழந்தை உடம்பு சரியில்லாத குழந்தைய தொட்டு தூக்குவாங்க, அப்படியே அந்த குழந்தை ரெடியாகும். அதே மாதிரி இப்படி புரிந்து கொள்ளவே முடியாத அமானுஷ்யங்களை கூட இந்த மாதிரியான லக்னங்களில் புள்ளிகள் நிற்பது மிகப்பெரிய அளவில் கொடுக்கும். ஆனால் இவர்கள் இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக எந்த மிகப்பெரிய விஷயங்கள் நடக்கும்போது கூட இறைவனால் நேசிக்கப்பட்டு, இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டு, இறைவனால் அணைத்து கொள்ளப்படுகிறவர்களாக இவங்க இருப்பாங்க. இவங்க கடவுளை வந்து சூடம்பத்தி ஏற்றி வைக்கல, வெள்ளிக்கிழமை நாள் பார்க்கல, நட்சத்திரம் பார்க்கல, போகலை அப்படிங்கிற எந்த விஷயமே இருக்காது. அவங்க வாட்டில் போவாங்க, அவங்க வாட்டில் வருவாங்க, அவங்க வாட்டில் தூங்குவாங்க, அவங்க வாட்டில் எழுந்திரிச்சு வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. குளிக்கணும், ட்ரெஸ் மாற்றணும், இந்த மாதிரி தான் இருக்கணும், அந்த மாதிரி தான் ஆகம விதிகள் இருக்குன்னு இந்த பழைய விதிகளெல்லாம் தூக்கி கடாசி எறிஞ்சிருவாங்க. அதே மாதிரி மூலிகைகள்லேருந்து எதையுமே சா அவங்க வாட்டில் என்ன சாப்பிட்றாங்க, எங்கே தூங்குறாங்க, என்ன பண்ணுறாங்கங்கிற ஒரு முறையே இல்லாமல் வாழ்கிறாங்கன்ட்டு மற்றவங்க பார்வையில் தெரியும். ஆனால் அவங்க அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளையெல்லாம் வராத கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஞானத்தில் அவங்க இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களும் இந்த மாதிரி லக்ன புள்ளிகள் அமைஞ்சவங்களும் இருக்காங்க. சாமானிய வாழ்க்கையில் வெற்றி பெற்றவங்களும் இந்த கேதுனால இருக்காங்க. ஆனால் ஆசைகள் நிறைவேறுவது நல்ல நிலையில், ஆசைகள் நிராசைகளாகுவது அப்படின்னா இவர் வந்து கர்மாவை கொடுத்து வாழ்வை புரிய வைப்பவராக மாறி அவர்களை பக்குவப்படுத்துவராக இறுதியில் கொண்டு வர செல்லுவார். அவர்கள் வெற்றி பெறாது வருவது வெற்றி பெறவில்லை என்பது பொருளாதாரத்தை வைத்தல்ல, ஆன்மீகத்தின் ஆழத்தை வைத்துத்தான் கணக்கிட முடியும் என்கிற மாதிரி அவர்களுடைய வாழ்க்கையை கொண்டு செல்வது இந்த கேது பகவானினுடைய நட்சத்திரங்களில் லக்னம் நிற்பது அப்படிங்கிறது தான். இதில் அசுபதி வந்து பெரிய ஜோதிட ஞானத்தையும், அதாவது வந்து சூரியனுடைய மகத்தில் வந்து பெரும் பெரும் மருத்துவங்களையும், அதே நேரத்தில் யோகா தியானம் மாதிரியான விஷயங்களை வந்து மூலத்திலையும் வைத்திருக்கிறது. இந்த மாதிரி பிரிவுகளில் நிறைய பிரித்து சொல்லாம்னா கூட குருவாக இருந்து கற்றுக் கொடுப்பது மூலம் வைத்தியமாக பார்ப்பது அப்படிங்கிற விஷயத்தில் சூரியன், அதே நேரத்தில் ஞானமாக பார்ப்பது அப்படிங்கிற விஷயத்தில் பார்த்தீங்கன்னா கணிதங்கள் இதில் எல்லாம் வெளிச்ச போட்டு வெளிச்ச புகழின் உச்சிக்கே கொண்டு போய் நிறுத்திடும். புகழின் உச்சின்னு அழியா புகழின் உச்சி, அவரை தரிசிக்கிறதே பெருசு அப்படிங்கிற பேச வைக்கிறது கூட ஞானத்தை கொடுக்கறது கூட கேதுவினால் முடியும். இன்னும் பேசிட்டே போகலாம்னாலும் இதோடு போதும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.